சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
சாமி சரணசாமி. ஸோ இன்னைக்கு ஐயப்பனோட வரலாறு, சரித்திரம், சாஸ்திரங்கள்ன்ற பகுதியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நம்மளோட வீடியோக்கு கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஓகேவா? என்ன அப்படின்னா, ஐயப்பன் சபரிமலைக்கு போனப்ப பதினெட்டு படிகளை பரசுராமர் வச்சுட்டாரு. ஐயப்பனோட விக்கிரகத்தையும் ப பரசுராமர் களிமண்ணாலேயோ மண்ணாலேயோ செதுக்கி அங்கே வச்சுட்டாரு. இப்போ ஆஹ் கருப்பரும் ஆஹ் கருப்பண்ண சுவாமியும் கொச்சுகடுத்த சுவாமியும் எப்படி சபரிமலைக்கு வந்தாங்க? அவங்க ஏற்கனவே பதினெட்டு படிக்கிட்ட இருந்தாங்களா அப்படின்ற கேள்வி. சரிங்களா? அடுத்து என்னன்னா, மஞ்சமாதா தேவி எப்படி வந்தாங்க? எல்லாரும் சொல்ற மாதிரி மாளிகைப்புறத்து மஞ்சமாதா தேவி ஐயப்பனோட மனைவியா இல்ல கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்டிருக்காரு. சரிங்களா? சோ இன்னைக்கு அதை பத்தி அதை அதை அந்த அவங்களோட கேள்விக்கான விளக்கம் தான் இன்னைக்கு நம்மளோட ஆஹ் பகுதியா அமைப்போகுது. ஐயப்பனோட வரலாறு, ஐயப்பனோட விரத நிஷ்டைகள்ல. ஓகேவா? முதல்ல மஞ்சமாதா தேவி யாருன்னு பாத்துருவோம். சரிங்களா? இப்போ ஐயப்பன் வந்து சபரிமலைக்கு போயிட்டாரு, பதினெட்டு படி ஏறிட்டாரு. ஆஹ் ரா ராஜசேகர பாண்டியன் வந்து ஐயப்பனோட வளர்ப்பு தந்தை, அவர் இருக்காரு, அவர் பாக்குறாரு. ஐயப்பன் பதினெட்டு படி ஏறுறாரு. ஒருத்தர் ஐயப்பனை தடுத்தாருன்னு நான் சொன்னேன் இல்லையா? அதாவது ஐயப்பன் இல்ல, ஆஹ் ராஜசேகர பாண்டியனையும் சரி, ஆஹ் அவரோட குரு இந்த படியில ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்தாரு இல்லையா? அவர் யாருன்னு எத்தனை பேருக்கு அன்னைக்கு நான் வந்து ஒரு முனிவர் ரூபத்துல வந்தாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை தாண்டி நான் வேற எந்த ஒரு இதுவுமே உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கல. சரிங்களா? சரிங்களா? சோ அந்த படி ஏறுறாரு. ஆஹ் அந்த படியில வந்து நீங்க பார்க்கலாம், படி ஏறுறாரு. ஐயப்பனை தவிர்த்து வேற யாருக்கும் படி ஏறுறதுக்கான வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி யாருக்கும் கொடுக்கலன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ அந்த முனிவர் யாருன்றதை நான் அன்னைக்கு உங்களுக்கு பதிவு பண்ணல. காரணம் என்னன்னா, வரும் நாட்கள்ல வந்து ஒவ்வொரு விஷயங்களை பத்தி பேசும்போது அவர் யாரு, அவர் தாண்டி யார் என்ன செஞ்சான்ற விஷயங்களை ஒரு காரண ரீதியா தான் அதை நம்ம அன்னைக்கு சொல்லலை. இன்னைக்கு அதை சொல்றதுக்கான தருணம். சரிங்களா? அன்னைக்கு ஐயப்பனோட சபரிமலையில அந்த பதினெட்டு படியை மிதிக்க விடாம, அதாவது இந்த விரதங்கள்லாம் உருவாக்குறதுக்கு முன்னாடியே ஐயப்பனோட விக்கிரகங்கள்லாம் அங்க இருந்தது, பதினெட்டு படிகள் இருந்தது. அதுல வந்து சக்தி பிரமாணங்கள் எல்லாம் பண்ணப்பட்டு சக்தி படிகள்லாம் அங்க ஜொலிச்சுக்கிட்டு இருந்த அந்த படி மேல மணிகண்டனை தவிர வேற யாருமே ஏற விடலை. ஓகேவா? ஏறணும்னா அதுக்கு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அவங்களாலதான் இந்த படி ஏற முடியும்ன்றத வந்து ஆஹ் அவர் சொல்றாரு. சரிங்களா? அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தான் வந்து அவரோட குரு கிட்ட எழுத சொல்றாரு. பிஃபோர் that, அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது, அந்த படி ஏற விடாம பண்றாரு இல்லையா, அவரு தான் கொச்சுகடுத்த சுவாமி. கொச்சுகடுத்த சுவாமி யாருன்றதையும் நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் நிறைய விதமா சொல்றாங்க. சரிங்களா? ஆனா ஐயப்பனோட சரித்திரத்தின் அடிப்படையில கொச்சுகடுத்த சுவாமி யாருன்னா அதுவும் சாஸ்தாவின் ரூபமே. ஓகேவா? இது எப்படி, இது என்ன சுவாமி அவரும் இங்க இருக்காரு, அவரை மாதிரி இன்னொன்னு ஒண்ணு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு மகாவிஷ்ணுவோட தசாவதாரத்துல பாத்தீங்கன்னா பலராம அவதாரம்ன்றது ஆஹ் ஐய மகாவிஷ்ணுவோட பாற்கடல்ல பள்ளி கொண்டு இருக்கிற ஆதிசேஷன் ஆகம், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா பலராமனும் அந்த அந்த கிருஷ்ணரும் அங்கேயே, பலராமனும் அங்கேயே.
ஒரே அவதாரம் தான். ஆனா அந்த அவதாரம் தசாவதாரத்துல ஒரு அவதாரம். பலராமனும் மகாவிஷ்ணுவே, கிருஷ்ணரும் மகாவிஷ்ணுவே இருக்கிறார். அதே மாதிரிதான் மணிகண்டன் இங்க பிறந்ததுக்கு அப்புறம் ப- பரசுராமர் வந்து அந்த இடத்த காவல் காக்க முடியாது. சரிங்களா? அந்த படிகளுக்கு வந்து பரசுராமர் காவல் காக்க முடியாது. சரிங்களா? மணிகண்டன் மணி ஐயப்பன் வந்து அதாவது சாஸ்தா வந்து மணிகண்டனா பிறந்ததுக்கு அப்புறம் படிகளை காவல் காக்கிற பொறுப்பையும் மேல இருக்கிற ஐயப்பனை தரிசிக்கிற ஐயப்பனை, அதாவது மணிகண்டன் ஒரு காலத்துல இந்த இடத்த தேடி வருவான். அது வரைக்கும் இந்த இடத்த வந்து பாதுகாக்கிறதுக்கான பொறுப்பை யாருக்கிட்ட கொடுத்தாருன்னா இந்த கொச்சுக்கடுத்த சுவாமின்ற ஒரு வேட்டையன் கிட்ட. ஓகேவா? அந்த வேட்டையன் யாருன்னா வந்து சாஸ்தா ரூபமே. சரிங்களா? அதாவது ரெண்டு அம்சமா சொல்லப்படுது. நான் உங்களுக்கு இப்ப ரெண்டுத்தையுமே சொல்றேன். ஆனா எது வந்து வாஸ்தவம் உத்தமம்ன்ற ஒரு விஷயத்த உங்களோட அபி உங்களோட க உங்களோட இதுலதான் உங்களோட ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்துலதான் இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாரு முதல்ல வந்து என்னோட நம்பிக்கையின் அடிப்படையில யாரா இருக்கு அப்படின்னா ஆஹ் பரசுராமர் அங்க இருக்க முடியாதுன்னு சொல்றது இல்லையா, சொல்லிட்டேன் இல்லையா? பரசுராமர் கிளம்பும் போது பரசுராமர் எவ்வளவு பெரிய ஞானி, எவ்வளவு பெரிய மகான். சரிங்களா? அப்ப அவர் என்ன பண்றாரு, தன்னோட உடம்புள்ளுக்கு இருந்து ஒரு உயிரை ஒரு ஒரு உருவத்தை எடுத்து அந்த உருவத்துக்கு ஒரு உயிர் கொடுக்கிறாரு. ஓகேவா? அந்த உயிரை கொடுத்து நீ இந்த வனத்திலே வாழ் வாழணும், இந்த வனத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்கணும், இந்த வனத்தை விட்டு வெளியே போகக்கூடாது, இந்த படிகளை ஏறுறதுக்கு ஒரு சில நியம நிஷ்டங்களை உருவாகிற வரைக்கும், ஓகேவா, மணிகண்டனை தவிர வேற யாருமே இந்த படிகளை நியம நிஷ்டி சாஸ்திர சம்பிரதாயங்கள் இல்லாம ஏறுறதுக்கு நீ அனுமதிக்கவே கூடாது. அது எறும்பா இருந்தாலும் சரி, மயிலா இருந்தாலும் சரி, மானா இருந்தாலும் சரி, மனுஷனா இருந்தாலும் சரி, யாருக்குமே அந்த நியம நிஷ்டங்கள் உதிக்கிற வரைக்கும் நீ மணிகண்டனை தவிர வேற யாருமே இந்த படிகள் ஏற விடுறதுக்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு அந்த கொச்சுகடுத்த சுவாமியை அங்க, சரிங்களா, அங்க வந்து அந்த வே வேட்டையனா அந்த காவலுக்கு அங்க விற்க வச்சுட்டாரு. அந்த வேட்டையன் தான் அவ்வளவு காலத்துக்கும் அந்த பதினெட்டு படிகளை காப்பா கா அதாவது காவல் காத்துட்டு வராரு. அப்புறம் கேட்கலாம் நீங்க, ஐயப்பனுக்கு பதினேழு வயசுலதான் காட்டுக்கு போறாரு, பதினாறு பதினேழு வயசுல காட்டுக்கு போறாரு. அப்போ வேட்டையன் அதுக்கு முன்னாடியில இருந்து இருக்காரான்னு கேட்டீங்கன்னா ஆமா. ஆனா பல்லாயிரம் வருஷங்களா அங்க இருக்காருன்னு கிடையாது. எப்படின்னா பரசுராமர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு இல்லையா, ஒவ்வொரு யுகங்கள், அதாவது ஒவ்வொரு கால அம்சங்கள் முடியும், ஒவ்வொரு நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை ஒரு தடவை பிரம்மருக்கு எப்படி ஒரு யுகம் முடியறப்போ ஒரு தலம் மாறுமோ அதே மாதிரி இவருக்கு ஒரு யுகம், அதாவது இப்போ இவருக்கு ஒரு நூறு வயசு முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த வேட்டையன் அங்க ஒரு வேட்டையன் முடிய அடுத்த வேட்டையன், ஒரு வேட்டையன் முடிய அடுத்த வேட்டையன் உருவாகல பிறக்கிறாங்க. எப்படின்னா கொச்சிகடுத்த சுவாமிக்கே ஒரு அப்பா இருந்திருப்பார், அவரோட மகன், அவரோட ஆஹ் தாய், தாய் மூலியமா ஈன்றெடுக்கப்பட்ட பையன், அதே பொறுப்புகளை அடுத்தடுத்த தலைமுறைகள். உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா இப்போ பல அரசவைகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, பரசா ப பல அரசாங்க இப்ப வந்து இப்பயுமே ஒரு சில விஷயங்கள் இருக்கு. கேரளாவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் திருவிதாங்கூர் சமஸ்தானம் தான் வந்து இப்பவுமே ஐயப்பனோட சில பல விஷயங்களை வந்து பராமரிச்சு வராங்க. திருவிதாங்கூர் சமஸ்தானம் சொல்றது. திருவிதாங்கூர் தேவஸ்தம் வந்து அது வந்து ஒரு பெரிய ராஜ்யம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது இப்ப இருக்கிற காலத்துக்கு நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக. ஆனா தோஸ் டேஸ்ல அதே மாதிரி பொறுப்பு தான். நம்மளோட பொறுப்பு இந்த பதினெட்டு படியை பாத்துக்கணும்ப்பா, யாருமே இந்த இது இல்லாம ஏற விடக்கூடாது அப்படின்ற ஒரு பொறுப்பை வச்சு பாத்துக்கிறதுக்காக விடணும்னா அப்ப இன்னார் மாதிரி ஒருத்தர் வேணும். அதனால அது நம்ம தலைமுறைக்கு கிடைச்சதுப்பா, ஓகேவா? நம்ம தலைமுறைக்கு மட்டும் கிடைச்ச பிராப்தம். அதனால நீ இனிமேல என்னன்னா நம்ம வம்சம் ஒரு வம்சம் முடிய ஒரு வம்சம் முடிய பிறக்கிற முதல் ஆண் குழந்தை அதை பாத்துக்கணுன்ற மாதிரி ஒரு நியமம். அந்த நியமத்தை வந்து இவர் ஃபாலோ பண்றாரு. அந்த ஃபாலோ பண்றதுக்காகவே அந்த படிகளை வேட்டையாடிட்டு வந்து சாப்பிட்டுட்டு படிகள்கிட்ட நின்று பாத்துக்கிறது, படிகள்கிட்ட நின்று பாத்துக்கிறது தான் கொச்சுக்கடுத்த சுவாமியோட வேலை. சரணகோஷத்தை தவிர நம்ம எந்த இடத்துலயும் கொச்சுக்கடுத்த சுவாமியோட விக்கிரகத்தையோ புகைப்படத்தையோ இல்ல ஏதாவது ஒரு ரூபத்தை வச்சு இதுவே இது நாள் வரைக்கும் நம்ம பூஜைகள் பண்ணி எந்த ஐயப்ப பூஜையிலும் நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. ஒரு பாடல் கூடயும் கருப்பருக்கு கொடுக்குற அட்டென்ஷன் கூட நம்ம கொச்சுக்கடுத்த சுவாமிக்கு கொடுக்கறது இல்ல. காரணம் ரெண்டே ரெண்டு தான். அதாவது ஐயப்பனோட முதல் படியே கோபத்தை தான் குறிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கோபத்தை விடுவாய் அதில் ஏறுவாய், ரெண்டாம் லோபம், மூணாம் காமம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு படிகளுக்கும் ஒரு ஒரு அர்த்தங்கள் இருக்கிற மாதிரி முன்னாடி எல்லாம் ஒரு காரணம் இருந்தது, இப்பெல்லாம் அவங்க அவங்க வசதிக்கு ஒரு ஒரு காரணம் வருது. அதனால ஒவ்வொரு படிக்கு ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க. அப்போ இந்த கொச்சுக்கடுத்த சுவாமி ஏன் அதிகப்படியா யாரும் வழிபடுறது இல்லை அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணமா இருக்கு. முதல் காரணம், அவர் மனுஷனா பிறந்து மனுஷன் அந்த கொச்சுக்கடுத்த சுவாமி ஐயப்ப படி ஏறும்போது தடுக்கிறாரு இல்லையா, அவர் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த இடத்துல இருக்கிறார், அவர் மரிச்சு போயிடுறார். மரிச்சுனா இறந்து போயிடுறார். சோ அவர் வந்து ஆஹ் இறந்து போன ஒரு காரணத்துக்காக இறந்து போன காரணத்துக்காக அவருக்கு அங்க ஞாபகமா அவரோட விக்கிரகங்கள் பதிக்கப்படுது. அவரோட வரலாறுகள் அவ்வளவா பேசப்படலை, சரிங்களா? அவ்வளவுதான், சரிங்களா? அதனால கொச்சுக்கடுத்த சுவாமி வந்து ரொம்ப கோபமானவர், ஓகேவா? நீ அந்த ஐயப்பனோட முதல் படியில கால் வைக்கிறதுக்கு முன்னாடி கொச்சுக்கடுத்த சுவாமி கிட்ட சொல்லணும், ஐயப்பா பகவானே என்ன அந்த படியில கால் வைக்க போறேன், என்னைக்குமே ரெண்டு படிகளும் ஏறி நான் ஐயப்பனை தரிசனம் பண்ணணும். ஏன்னா நிறைய நடக்க போகுது, ஐயப்பனை இடிச்சு மோதி எல்லாமே ஏறுவாங்க, ஓகேவா? அவரும் இப்ப நீங்க நீங்க விரதம் எடுக்கிறீங்க, எத்தனை பேர் உண்மையான விரதம் எடுக்கிறோம் நம்மளுக்கு தெரியாது. இந்த விரதங்கள்ல ஏதாவது மாசு இருந்ததுன்னா நீ அந்த படியில கால் வச்சுன்னா அவர் உன்னை தண்டிச்சிருவாரு. அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட சுவாமி அவரு, கொச்சுக்கடுத்த சுவாமி. சோ அந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே நடந்துடக்கூடாதுன்றதுக்காக அவர்கிட்ட ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு அந்த படியில கால் வைக்கணும். அப்புறம் கேட்கலாம், சரிங்களா? இது கொச்சுக்கடுத்த சுவாமியோட தொடர்பு, சரியா?